வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது முதல் அக்டோபர் ஐந்து வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளார கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் அப்படிங்கிற நட்சத்திரங்கள்லாம் இருக்குது என்பது உங்களுக்கு தெரியும். வார பலன்களை நீங்கள் பார்ப்பதனுடைய ஆர்வமே இந்த வாரமாவது எங்களுக்கான வழிகைகள் அழகாக வாழ்க்கையினுடைய நெறிமுறைகள் சிக்கல் இல்லாத ஒருவர் தீர்வு இப்படிலாம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு போவோம். பணம் வருமா முக்கியமா அப்படின்லாம் பார்க்கறது நம்மளுடைய நார்மல் டெண்டன்சி. அப்படிப்பட்ட எண்ணத்திலே தான் நீங்கள் இந்த வாரத்தை பார்க்க வந்திருக்கிறீங்கன்னு தெரியறது. உங்களுக்கான பதில் டெஃபினட்டாக இப்போது காத்திருக்கு. இந்த வாரத்திலே ச உங்களுடைய ராசியிலிருந்து பார்க்கும்போது சந்திரன் மூலம் அப்படிங்கிற நட்சத்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுறார். நார்மலாக தனுசு ராசி அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு தெரிஞ்சிடும் சந்திராஷ்டமம் அஃபெக்ட் வந்துடும். முக்கியமாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்டோட இந்த வாரம் துவங்கும் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஒரு இருபத்தி ஒம்பது முப்பதாம் தேதியிலேருந்து நமக்கு அதிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் முப்பதாம் தேதி சாயங்காலம் வரைக்கும் இந்த சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு தெரியுது. இந்த சந்திராஷ்டம எஃபெக்ட் என்ன சார் பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம நாம் கோயிலில் போகிறோம், சாமி கும்பிட போகிறோம், கூட்டம் நிறைய இருக்கும். உங்கள் மனசை இன்றைக்கி சாமி கும்பிட வேணாம், வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தை கொடுக்கும். சரி, ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, அங்கே போகும்போது தரமற்ற மருந்துகள் வாங்கி நீங்கள் அதை உபயோகித்து அதனால் இந்த மெடிக்கல் ஸ்பில்லில் வந்து பிரச்சனை வர்றது. கதவை திறக்கிறீங்க, எங்கேயாவது இடத்துல கை காயப்படுறது, கால் இடிச்சுக்கிறது, இந்த மாதிரி தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதனால சந்திராஷ்டமம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா அஷ்டமம் அப்படிங்கும்போது ஒரு மறைவு அப்படின்னு ஆகிடும். எப்போ மறையுது? நம்ம ராசி ஒரு இடத்துல மறைஞ்சு போகுதுன்னு ஆயிடுது. அதனால் அந்த இடத்துல ரோகிணி நட்சத்திரக்காரர்களும் மிருகசீரிஷக்காரர்களும் கொஞ்சம் இந்த வாரத்திலே எச்சரிக்கையாயிருங்கள் அப்படிங்கிற ஒரு காஷனையும் போட்டுறேன். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறார். தனகாரகன் அப்படிங்கிற இடத்துல குடும்பம், வாக்கு, தனம் அப்படிங்கிற நல்லதொரு ஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துருக்கிறார். அதனால் பொருள் வரவுக்கு பண வரவுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது.
அதுபோல நான்காம் இடம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளார சுக்கிர பகவான் உங்க ராசிநாதனும் உட்கார்ந்துருக்கிறார், கேதுவோட ஞானகாரகனோட. இப்போ மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அதை முடிச்சுடணும்னு ஒரு எண்ணம் வரும். அதுவும் முக்கியமாக ரிலேஷன்ஸ்லாம் பண்ணி அவங்களோட கோப்பப் பண்ணி செஞ்சிடணும்னு வரும். ரிலேஷன்ஸ் கூட பேசும்போது மட்டும் விரோதம் இல்லாமல் பேசிக்கொள்ள வேண்டும். அந்த ஒன்று மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிடுங்க. ஆனால் பண்ணக்கூடிய காரியங்களை கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ண முடியும். கொஞ்சம் அன்புடன் நீங்கள் அணுகினீர்கள் என்றால் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரத்தில் அமைத்து கொள்ளலாம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிற கன்னிராசிக்குள்ளார சூரிய பகவான் மற்றும் புதன் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது கொஞ்சம் சூரியனால நோயை தரும் அப்படிங்கிற தன்மை இருந்தாலும், புதன் கொஞ்சம் மனதிலே கஷ்டங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது இருந்தாலும், உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்காரரான புதன் அப்படிங்கிறதுனாலே நன்மையை செய்வார்னு எடுத்துக்கணும். அப்போ எப்படின்னா ஃப்ரெண்டு மூலியமாக கொஞ்சம் காலையும் வாருவா கையும் கொடுப்பான் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ கொஞ்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழக வேண்டும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனும் இந்த வாரத்தில் மைண்டில் வச்சுக்கோங்க. சனி பகவான் லாபத்தில் இருக்கிறார். உழைத்தா காசு, நெற்றி வேர்வை நிலத்தில் விழ பாடுபட்டால் உங்களுக்கு டெஃபினட்டாக கையில் காசு உண்டு அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை க்ளீனாக சொல்லிடுறார் சன் சனி பகவான் வக்கரகதியில் இருந்துகிட்டு. அவர் தன் பார்வையாலே சூரியனையும் புதனையும் பார்க்கிறார். கன்னி ராசியிலே பார்க்கும்போது சும்மாலாம் லக்கு வரலை சார், நாங்கள் உழைச்சோம் அதனால் வந்தது, சும்மா அது இஷ்டமாக வரலை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு உழைப்பின் உயர்வு தெரிந்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை நிலைநாட்டி கொடுக்கக்கூடிய வாரம் இந்த வாரம். ராகு தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. எதையும் பெருசாக செய்யணும்னு எண்ணங்கள் நிறைய இருக்குது உங்களுக்கு. சுக்கிரனும் சேர்ந்து அதை தூண்டி விடுறாரு, அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பொருள் அழிவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணுங்கன்னு குருவும் பார்க்குறாரு. அதனால எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு தெரியாத புதிய காரியங்களுக்கெல்லாம் அதற்கான ஆசாமிகள் இருப்பாங்க இல்லையா, கன்சல்டன்ட்னு சொல்லிட்டு, இல்லைன்னா குரு அப்படின்னு சொல்லுவோமா, அவங்கள போய் பார்த்துடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு கீழே செஞ்சிட்டீங்கன்னா போதும். நீங்களா ஒன்று எடுத்து அங்கே ஒருத்தன்னு போய் மாட்டிக்கிடாதீங்க அப்படிங்கிற எச்சரிக்கையே கேது நமக்கு ஏழாம் பார்வையாக ராகு பார்க்கறதுனால புரிஞ்சுக்கலாம். பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு நாலாம் இடத்துல இருந்து. அப்போது உங்களுக்கான வேலை தெரிஞ்ச வேலையை செய்தீர்கள் என்றால் உயர்வு கிடைக்கும். தெரியாத வேலையை தெரிந்தவர்களிடம் மூலியமாக கற்றுக்கொண்டு செய்தீர்கள் என்றால் அதில் உயர்வுக்கான ப்ராபபிலிட்டி நிறைய இருக்கும் அப்படின்றதும் கிளியராக இருக்குது.
சந்திரன் இந்த எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம்னு உங்களுக்கு மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம் அப்படின்னு இந்த வாரம் டிராவல் பண்ண போகிறாரு. தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கும்ப ராசிக்குள்ளார இப்படி டிராவல் பண்ணும்போது சின்ன சின்ன காரியங்கள் கூட மெதுவாக தான் நடக்கும். அதுக்காக அர்ஜென்ட்லாம் பண்ணாதீங்க. அதுவாக நடக்கிறது நடக்கட்டும்னு கொஞ்சம் விட்டுடுங்க. விட்டு பிடித்தல் அப்படின்னு உண்டு. அந்த மாதிரி கொஞ்சம் விட்டுட்டு வரட்டும் அப்படின்னு நிதானமாக உட்காந்திங்கன்னா, ஒரு சினிமாவில் சொல்லுவாங்க இல்லையா, அவன் எங்கே போகிறான் வருவான் அப்படின்னு வாங்க இல்லையா, அப்படி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பண்ண வேண்டியதை கரெக்டாக செஞ்சிருவேன் அப்படின்னும். அதுலேயும் முக்கியமாக ஆஃபீஸ்லாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் டயத்துக்கு எழுந்துக்கிடுங்க, டயத்துக்கு கொஞ்சம் சீக்கிரம் போயிடுங்க. பகவான் புட்டபர்த்தி அடிக்கடி சொல்கிற விஷயம் சொல்லுவார், நீங்கள் உங்கள் பிளான் பண்ணும்போது பிளானில் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வச்சுக்கிடுங்க கிளாக்கை அப்படின்வார். வால் கிளாக்கை ஏழு மணினா ஆறரை மணின்னு திருத்தி வச்சுருங்க, அப்போது அரை மணி நேரம் நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடுவோம் இல்லையா அப்படின்னு சொல்லுவார். அப்படி நம்மளும் ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ காலத்தின் முன்னாடியே வேலை செய்கிறதுன்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு அதையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியாக மாற்றிட முடியும் அப்படின்னு தெரியுது. இந்த வாரத்தில் நமக்கு காளியின் அவதாரமான இருபத்தொம்போதாம் நாளில் நம்ம உட்காந்துருக்கோம். இருபத்தொம்போது செப்டம்பர் அன்றைக்கி காளி அவதார தினம். அடுத்த நாள் மகாநவமி, சரஸ்வதி பூஜை அப்படின்னு கொண்டாடுவோம். துர்காஷ்டமிலாம் இருக்குது, சரஸ்வதி பூஜை இருக்குது, விஜயதசமியும் இருக்குது. அப்போது அன்றைய நாளில் நீங்கள் துவங்க வேண்டிய காரியங்களெல்லாம் துவங்கி வெற்றிக்கான வழிகளெல்லாம் கொண்டு வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே என்றும் கனிவும் நல்ல நலமும் நிச்சயம் உண்டு. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.